வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்று எழுபத்தி இரண்டாவது பாடலை கேட்போமே. பனைத்தலை கருக்குடை நெடுமடல் குருத்தொடு மாய கடுவழி தொகுத்த நெடுவெண் குப்பை கணம் கொள் சிமைய உணங்கும் கானல் ஆழி தலை வீசிய அயிர்ச்சேற்று அருவிக் கூழை பெய் எக்கர் குழீஇய பதுக்கை புலர்பதம் கொள்ளா அளவை அலர் எழுந்தன்று இவ் அழுங்கல் ஊரே. பாடியவர் விற்றூட்டு மூதெயினனார். இரவுக்குறி வந்து ஒழுகா நின்ற தலைமகன் கேட்ப தோழி தலைமகட்குச் சொல்லுவாளாய்ச் சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி, மூன்றாமவராக தலைவன் நிற்கின்றான். தோழி தலைவியிடம் தலைவன் நம்மிடம் வந்து மீண்ட சுவடு மறைவதற்கு முன்னர் இவ்வூரில் அலர் எழுகின்றது என்கிறாள். சொற்பொருள்: மாய மாய்தல் மறைதல், கடுவழி விரைவு மிகு காற்று, உணங்கும் உலரும் காயும், ஆழி கடல், ஆழி தலை கடல் அலை, அயிர் கருமணல், கூழை கூந்தல், எக்கர் இடுமணல், பதுக்கை குவியல் மணற்குன்று, புலர்பதம் உலர்ந்த செவ்வி, எழுந்தன்று எழுந்தது. தலைவியே காற்று சேர்த்த மணற்குவியல்கள் நிறைந்த கானல். அது எப்படிப்பட்ட காற்று எனில் பனைமரத்தின் உச்சிப்பகுதி கருக்குடைய நீண்ட மடல் குருத்தோடு மறைந்து போகும்படி பனையின் தலையை அசைத்து பறித்த காற்று, வேகமிக்க காற்று. கடல் அலை வீசும் மணற்பரப்பில் மென்மையான கருநிறமிக்க மணற்சேறு படிகின்றது. பெண்கள் தங்கள் கூந்தலை தூய்மை செய்ய அதை பயன்படுத்துவர். எனவே கூழை பெய் எக்கர் காற்றால் குவிந்த மணற்குன்று. மணற்குன்று ஈரம் காயும் முன்பு, ஈரம் உலரும் முன்பு இவ்வூரில் அலர் எழுந்தது, ஊரார் அலர் தூற்றினர் என தோழி தலைவியிடம் பேசுவது போல தலைவனுக்கு உணர்த்துகிறாள். முன்னிலை புறமொழியாக தோழி தலைவியிடம் பேசுவது போல தலைவனுக்கு உணர்த்துகிறாள். அலர் அறிந்த அன்னை இச்சரிப்பாள், நீ தலைவியை குறியிடத்தில் காண முடியாது என அலர் அறிவுறுத்தி மணம் பேச வேண்டுகிறாள் தோழி. விரைந்து வந்து வரைந்து கொண்டு செல் தலைவனே எனச் சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா? பனைத்தலை கருக்குடை நெடுமடல் குருத்தொடு மாய கடுவழி தொகுத்த நெடுவன் குப்பை மணல் மேடு மணற்குவியல் கணம்கொள் சிமைய மிக உயர்ந்த மணற்குன்று காற்றால் தொகுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற கடற்கரை. அந்த கடற்கரையில் நாம் கண்ட தலைவனின் காலடிச்சுவடு மறையும் முன்பே உணங்கும் கானல் ஆழி தலை வீசிய அயிர்ச்சேற்று அருவி கூழை பெய் எக்கர் குழீஇய பதுக்கை. அங்கு அந்த அயிர்ச்சேறு அருவி போல நிறைந்திருக்கின்ற கானல். அயிர்ச்சேற்றை, அந்த கருமணலை பெண்கள் தங்கள் கூந்தலை தூய்மை செய்வதற்கு பயன்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட கானலம் சேர்ப்பன். அங்கு குவிந்திருக்கின்ற மணற்குன்று எக்கர் குழீஇய பதுக்கை மணற்குவியல். புலர்பதம் கொள்ளா அளவை அலர் எழுந்தன்று. தலைவனை கண்ட உடனேயே ஊரார் அலர் பேசத் தொடங்கிவிட்டனர் என்பது பொருள். புலர்பதம் கொள்ளா அளவை ஈரப்பதம் உலரும் முன்பு, தலைவனின் காலடி தடம் கூட மறையவில்லை, அதற்கு முன்பே ஊரார் அலர் தூற்றுகின்றனர். இவ் அழுங்கல் ஊரே என்கிறாள். இப்பாடலுள் வரும் உணங்கு என்னும் சொல்லுக்கு அணங்கும் வருத்தும் என்று ஒரு பாட வேறுபாடு உண்டு. இப்பாடலை நெய்தற்திணைப் பாடல் எனக் கொள்வதே மெத்த பொருத்தம் ஆகும். குப்பை வெண்மணல் என்னும் பதிவு நற்றிணையில், ஐங்குறுநூற்றில், அகநானூற்றில் உள்ளன. அவற்றை கபிலர், அம்மூவன், பரணர், உலோச்சனார் ஆகியோர் பாடியுள்ளனர். எக்கரின் சேற்றை கூந்தலுக்கு இட்டு பிசைய எருமணல் கொணர்ந்ததை கூழைக்கு எருமணம் கொணர்க சேரும் என குறுந்தொகைப் பதிவு காட்டுகிறது. தலைவன் வந்து சென்ற அடிச்சுவடு உலரும் முன்பு அலர் எழும் என்பதால் விரைவில் வரைந்து கொள்ளுதல் நலம் என்பது குறிப்பு. பனைத்தலையும் அது படும் பாடும் நெடுவெண் குப்பையும் கானலும் பதுக்கையும் இப்பாடலை நெய்தற் பாடல் என்றே அறிவிக்கின்றன. எனவே இப்பாடலை குறிஞ்சித்திணையில் அமைந்த பாடல் என சொல்லுவதை விட நெய்தற்திணையில் அமைந்த பாடல் எனக் கொள்வதே மெத்த பொருத்தம் ஆகும்.